வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மகாலட்சுமி நகரில் பங்களாதேஷைச் சேர்ந்தவர்கள் தங்கியிருப்பதாக பல்லடம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் ஒரு வீட்டில் தங்கியிருந்தவர்களை போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து விசாரித்தனர். அவர்கள் பங்களாதேஷைச் சேர்ந்த ரவ்ஹான் அலி, ஹரீருல் இஸ்லாம், ரஹ்மான், சோஹில் இஸ்லாமி, சபிபுல் இஸ்லாம், அப்துல் ஹோசன் என தெரிந்தது. உரிய ஆவணங்களின்றி தங்கி கட்டிடம் மற்றும் பனியன் நிறுவனங்களில் வேலை செய்து வந்துள்ளனர். பல்லடம் போலீசார் அவர்களை கைது செய்தனர். கோவை ஆர் எஸ் புரம் அவினாசி ரோடு கொடிசியாவில் கடந்த ஐந்து வாரங்களாக ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டயர் ஓட்டுதல், குண்டு விளையாடுதல், பரமபதம் போன்ற நிகழ்ச்சிகளும் கூடுதலாக வனவிலங்குகளின் புகைப்பட கண்காட்சி மற்றும் விபத்து காலங்களில் முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நாற்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெறாது, அதற்கு அடுத்த வாரம் தொடரும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற முதல் தமிழர் என்ற பெருமையை பெற்றவர் வடுவூர் ராஜசேகரன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டி நூறு மீட்டர் ஓட்டத்தில் வடுவூர் ராஜசேகரன் தங்கப்பதக்கம் வென்றார். இந்திய தடகள அணியின் பயிற்சியாளராக இருந்து ஓய்வு பெற்றார். வடுவூர் ராஜசேகரன் நினைவாக மன்னார்குடி பின்லே மேல்நிலைப் பள்ளியில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பின்லே மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்திலிருந்து வடுவூர் வரை பதினான்கு கிலோமீட்டர் போட்டி நடைபெற்றது. போட்டியை டிஎஸ்பி பிரதீப் துவக்கி வைத்தார். மாரத்தானில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தனித்தனியாக போட்டி நடத்தப்பட்டது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசாக ஒன்பதாயிரம் ரூபாய் மற்றும் மூன்றாவது பரிசாக எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கேடயம் மற்றும் சான்று வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை வடுவூர் விளையாட்டு அகாடமி குழுவினர் செய்தனர்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமச் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் கடந்த அறுபது நாட்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் போராட்டக்காரர்களை அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சந்தித்து ஆதரவு தெரிவித்தார்.
கடந்த இரண்டு மாதங்களாக மக்களை எல்லாம் வாட்டி வதைக்கின்ற, பீதியடைய செய்கின்ற, இங்கிருந்து நாமெல்லாம் வெளியேற்றப்பட்டு விடுவோமோ, பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்ற பகுதி, குடியிருந்த வருகின்ற பகுதி, விவசாயம் செய்து வருகின்ற பகுதி, இந்த பகுதியை விட்டு நாம் வெளியேறி விடுவோமோ, வெளியேற்றப்படுவோமோ என்கிற அச்சத்திலே இந்த பகுதியிலே உள்ள பல ஊர்களைச் சேர்ந்த மாணவர்களும் குழந்தைகளும் கடந்த இரண்டு மாதங்களாக போராடி வருகிறீர்கள். எனது அன்பு நண்பன் மறைந்த மேலூர் சாமி அவர்களின் தொகுதியில இன்றைக்கு சாமி அவர்கள் இருந்திருந்தால் நீங்கள் எல்லாம் இந்த அளவுக்கு அச்சப்பட்டு தினமும் போராடுகின்ற சூழ்நிலை வராமல் அவர் முளையிலேயே அதை கிள்ளி எறிந்திருப்பார் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. நான் இங்கே அரசியல் பேச வரவில்லை. உங்களில் ஒருவனாக என் அன்பு நண்பன் சாமி அவர்களின் நினைவோடு அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்ட இந்த பூமியில மேலூர் பகுதியில இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றாலும் நான் ரத்தின சுருக்கமாக ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். உறுதியாக இந்த டங்ஸ்டன் திட்டம் இங்கு உறுதியாக வராது.
அதை வரவிட மாட்டோம். வரவிட மாட்டோம் என்று சொல்வதை தாண்டி உறுதியாக வராது அந்த திட்டம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிராவிடன்ஸ் கல்லூரியில் குறும்பட திருவிழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. முப்பத்தி இரண்டு குறும்படங்கள் திரையிடப்பட்டன. மாணவியரின் படுகர் நடனம் இடம்பெற்றது. ஆதிக்குடில், துணை, கூட்டத்தில் ஒருவர் ஆகிய குறும்படங்களுக்கு முறையே முதல் மூன்று பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் நடிகர் பாக்யராஜ், இயக்குநர் கமலக்கண்ணன், தமிழக நாடக மற்றும் பாரம்பரிய கலை சங்க தலைவர் தங்கவேல், குன்னூர் குறும்பட திருவிழா ஒருங்கிணைப்பாளர் விசு உட்பட பலர் பங்கேற்றனர்.
என்னன்னா இப்போ விசு இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்திருக்காரு இல்லையா, ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், இதுக்கு சுருக்கமான கம்மியான செலவில் அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ள ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம்னா, இப்போ இது நாங்கள் வந்து ஒரு மூணு படம் நான் வந்து செலக்ட் பண்ணேன். சினிமாவுக்கு வந்து ஈஸியாக போகலாம், இந்த படங்கள் நான் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த கம்பெனியில் கொண்டு போய் ஒரு டைம் இருக்கும்போது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தா போதும். ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது அப்படிங்கிறது அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. ஃபீச்சர் ஃபிலிமுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு எடுக்கிற அளவுக்கு எந்த மூளை செலவு பண்ணுறோமோ அதே அளவுக்கு ஷார்ட் ஃபிலிமுக்கும் ஒரு நாலேஜ் நமக்கு வேணும். என்னன்னா இது பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு கதை சொல்றது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். விஷயம் ஒன்று ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. என்னன்னா இந்த கதை எழுதுறது, இதுக்கு அனுபவம் கேட்க மாட்டேன். கதையை முன்னால் எழுதிருக்கியான்னு சொல்லி கேட்கறத விட இப்போ நம்ம சொல்ல போற கதை நல்லா இருக்கா இல்லையா அதை தான் பார்ப்போம். ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்த சினிமாக்களை எல்லாம் வந்து ரீகலெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கதை எழுதுறதுக்காக முயற்சி பண்ணி அதுக்கப்புறமா அது மூலமாக வந்து எனக்கு எங்கள் டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் அந்த நாலேஜ் இருக்கிறதுனால அசிஸ்டன்ட் டைரக்டரான வாய்ப்பு கிடைச்சது.